ஹாய் மக்களே, எல்லாம் நலமாக இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இது ராத்திரி நேரத்தில் லைட் செட் எவ்வளோ அழகா, அற்புதமாக, எவ்வளோ வெளிச்சமாக, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கா? இது மலேசியாவில் சாலத்தில் உள்ள ஒரு ஏரியா, ஐ சிட்டி. வெரி எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கா பார்க்குறதுக்கு, எவ்வளோ அழகாக இருக்கா பாருங்கள். எவ்வளோ அற்புதமாக இருக்குது. அதெல்லாம் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து எல்இடி சிஸ்டம் டெக்னாலஜி எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் இது அவ்வளோ ஹைட்டில் இருக்குது. ஓகே ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்ப்போம். ஓகே, பாய் பாய். ஹாய் மக்களே, எல்லாம் நலமாக இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பாருங்கள், இது ராத்திரி நேரத்தில் லைட் செட் எவ்வளோ அழகா, அற்புதமாக, எவ்வளோ வெளிச்சமாக, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கா? இது மலேசியாவில்.